வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஃபெஞ்சல் புயல் இன்று மாலை புதுச்சேரி மாமல்லபுரம் இடையே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கும் ஃபெஞ்சல் புயல் 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும், முதலில் இன்று பிற்பகல் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அது மாலையில் கரையை கடக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புயலால் பலத்த காற்று வீசுவதால் சாலையில் மக்கள் நடமாட்டம் குறைந்து போனது. காலையில் புதுச்சேரிக்கு வடமேற்கு திசையில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஃபெஞ்சல் புயல் தற்போது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. சென்னையிலிருந்து 140 கிலோமீட்டர் தூரத்திலும் புதுச்சேரியிலிருந்து 150 கிலோமீட்டர் தூரத்திலும் ஃபெஞ்சல் புயல் மையம் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஃபெஞ்சல் புயல் நெருங்கி வருவதால் சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு முதலே கனமழை பெய்து வருகிறது. இதனால் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளது. கிழக்கு கடற்கரை சாலை, OMR சாலை மற்றும் பிற பகுதிகளில் சாலையில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். சென்னை நகரில் உள்ள 9 சுரங்கப்பாதைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து தடைபட்டுள்ளது. கனமழை நீடித்து வருவதால் சாலைகளில் மக்கள் நடமாட்டம் குறைந்துள்ளது. ஃபெஞ்சல் புயலை எதிர்கொள்ள ரப்பர் படகுகளுடன் பேரிடர் மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. சுமார் 18,000 காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். புயல் கரையை கடக்க இருப்பதால் சென்னை மெரினா கடற்கரை சாலை மூடப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும்போது ECR மற்றும் OMR சாலைகளில் போக்குவரத்து நிறுத்தப்பட உள்ளது. ஃபெஞ்சல் புயலால் புதுச்சேரி, மரக்காணம், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் புதுச்சேரி அரசு தயார் நிலையில் வைத்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் சென்னையை நெருங்கி வரும் சூழலில் மெட்ரோ ரயில் சேவை வழக்கம் போல் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் சாலைகளில் தேங்கியிருந்தாலும் மாநகர போக்குவரத்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அவற்றில் மக்கள் கூட்டம் குறைவாகவே உள்ளது. புயல் கரையை கடக்கும்போது 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புயலால் நாகை துறைமுகத்தில் 5ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னையில் குளிர்ந்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக பல விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்து வருகின்றன. சிங்கப்பூர், மங்களூர், திருச்சி ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் புயல் கரையை கடப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாமல்லபுரம், திருப்போரூர், திருக்கழுக்குன்றம் பகுதிகளிலும் சென்னையில் சில இடங்களிலும் மின்சார சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னையின் சில இடங்களிலும் மின்சார சேவை நிறுத்தப்பட்டுள்ளது.
ஒடிஷாவில் நடைபெற்று வரும் மாநில காவல்துறை டிஜிபிக்கள் பங்கேற்கும் 3 நாள் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பாக விரிவான ஆலோசனை நடத்துவதற்காக ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் மாநிலங்களின் டிஜிபிக்கள், ஐஜிக்கள் மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்கும் 3 நாள் மாநாடு தொடங்கியுள்ளது. இந்த மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக புவனேஸ்வர் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இன்றும் நாளையும் மாநாட்டில் பங்கேற்கிறார். மத்திய அரசின் இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் 70 வயதிற்கு மேற்பட்ட 14 லட்சம் பேர் கடந்த ஒரு மாதத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டில் 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை கடந்த மாதம் பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின்படி பயனாளிகள் 5 லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீட்டை பெற முடியும். இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் இணையதளம் மற்றும் செயலி மூலம் திட்டத்தில் எளிதாக பதிவு செய்து மருத்துவ காப்பீடு அட்டை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லியில் நிலவி வரும் காற்று மாசு பிரச்சனையை தீர்ப்பதற்காக தில்லி மாநகராட்சி பல்வேறு தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. காற்று மாசு ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்காக 372 கண்காணிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் 1295 அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். காற்று மாசை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை கண்டுபிடித்து அதனை தடுக்கும் நடவடிக்கைகளில் இந்த கண்காணிப்பு குழுக்கள் தீவிரமாக ஈடுபடும். குப்பைகளை எரிப்பது, சட்டத்திற்கு புறம்பான கட்டுமானம், கழிவுகளை தேக்கி வைப்பது, சாலைகளில் புழுதி ஏற்படுத்துவது போன்ற செயல்களை இந்த குழுக்கள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்கும். சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரான அலேபாவை கிளர்ச்சியாளர்கள் சுற்றி வளைத்துள்ளனர். அரசுக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதலை முறியடிக்க சிரியாவுக்கு கூடுதல் படைகளை அனுப்ப ரஷ்யா ஒப்புதல் அளித்துள்ளது. அலேபா நகருக்குள் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற இஸ்லாமிய அமைப்பின் கிளர்ச்சியாளர்கள் வாகனங்களில் வலம் வரும் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது.